எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்ட பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், அவங்க என்னென்ன உணவு முறை ஃபாலோ பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். எனக்கா குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்ட பெண்களுக்கு வந்து நிறைய பேருக்கு உடல் எடை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைக்கு பிறகு பெண்களோட உடலில் வந்து பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுது. சினைப்பையில ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சுரப்பில் ஏற்படும் சுரப்புல வந்து பிரச்சனை ஏற்படுது. அடைப்பு காரணமாக இந்த ஹார்மோன் சரியாக சுரக்காது. இதுதான் உடல்ல வந்து அதிக கொழுப்பு சேராம தடுக்கிற ஹார்மோனாமா. மருத்துவர்கள் மருத்துவர்கள் இதை எப்படி சொல்றாங்கன்னா ப்ரொடெக்டிவ் ஹார்மோன் அப்படின்னு சொல்றாங்க. குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை காரணமாக இந்த ஹார்மோன் சுரப்பு தடைப்பட்டு அதிகப்படியான கலோரிகளை தேக்கி கொழுப்பு சத்து சேர்ந்து உடல் குண்டாயிடுது. குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பெண்கள் உணவு விஷயத்துல மிகவும் ஆஹ் கண்டிப்புடன் இருக்கணும். கலோரிகள் அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கணும். நார்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை அதிகமாக சாப்பிடணும். காய்கறிகள், பழங்கள், கீரைகளை வந்து அடிக்கடி உணவுல சேர்த்துக்கணும். தினமும் கண்டிப்பா உடற்பயிற்சி செய்யணும். குறைந்தது ஒரு நாளைக்கு ஐந்து லிட்டர் சாரி ஐந்து கிலோமீட்டர் தூரமாவது நடக்கணும். முடிஞ்சா நீச்சல் பயிற்சிக்கும் செல்லலாம். தொடர்ந்து யோகா, தியானம் செய்வது நல்ல பலனை தரும். சிலர் கர்ப்பத்தை தவிர்ப்பதற்காக கருத்தடை மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிடுவாங்க. இந்த மாத்திரைகளால கர்ப்பத்திற்கான ஹார்மோன் சுரப்புல தடை ஏற்பட்டு கரு உருவாவது தடுக்கப்படும். இந்த மாத்திரைகளை அனைவரும் எடுத்துக்கொள்ள முடியாது. குறிப்பாக கால் வீக்கம், பித்தப்பையில் கல், ரத்தத்துல அதிக கொழுப்பு உள்ளவங்க கருத்தடை மாத்திரைகளை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினாக்கா பின்விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. சில பெண்கள் பரிசோதனை செய்து கொள்ளாமலே காப்பர்ட்டி பொருத்தி கொள்றாங்க. அதுக்கு பின்னாடி இரத்தப்போக்கு அதிகமாகி அவதிப்படுறாங்க. முழு உடல் பரிசோதனை செய்து கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சா மட்டும் காப்பர்ட்டி பொருத்தி கொள்ளலாம். குறிப்பாக ரத்தம் எளிதில் உறைதல், வெள்ளைப்படுதல், அதிக இரத்தப்போக்கு போன்ற பிரச்சனைகள் உள்ள பெண்கள் கண்டிப்பா காப்பாற்றி பொருத்தி கொள்ளக்கூடாது. அதே போல அதிகபட்சமாக ஐந்து வருடங்கள் மட்டும் காப்பர்ட்டியை பயன்படுத்தலாம். அதற்கு மேல பயன்படுத்தினா நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நாம் சாப்ப நாம் சாப்பிடும் கொழுப்பை உடலில் சேராமல் தடுக்கும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைக்கு பிறகு சரியாக சுரக்காமல் போவதை கவனத்துல கொண்டு அதற்கு முன்பு சாப்பிட்டு வந்த அதிகப்படியான கொழுப்பு உணவுகளை தவிர்ப்பது உடல் எடையை பராமரிக்க உதவும். ஓகேங்களா? இந்த மேலே சொன்ன மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி மேலும் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.